அன்னைக்கு சில பேர் சொன்னாங்க, ஜீவன் தொண்டமான் முப்பது நாள் சொன்னாரு, முப்பது நாள் சம்பள நிலைய சபையை கூட்டணும், ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சொன்னோம், சொன்னதை செஞ்சிருக்கோம். எவ்வளவு முடியாது சொல்ல முடியும். ரோட்ல போகும்போது பயந்தவெல்லாம் கை நீட்டி பேசலாம். இன்னைக்கு நான் பார்க்கட்டும் இந்த திருவிழாவை, இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் யாரும் தெரியட்டும்.
மிகப்பெரிய மேடையில் ஜீவன் தொண்டமான் அவர்கள், அதே போல செந்தில் தொண்டமான் அவர்கள், அதே போல
என் நெஞ்சில் குடியிருக்கும் என்னோட பெருந்தோட்ட மக்களே, நாலு வருஷம் இதுக்காண்டி நான் காத்துட்டு இருந்தேன். நாலு வருஷம் ஈத்தோக்கோட பலம் என்னால காமிக்கல. மறைந்த தலைவர் ஆறுமுக தொண்டமான் இறந்த பிற்பாடு, மறைந்த தலைவர் ஆறுமுக இறந்த பிற்பாடு என்னாச்சு? மேதினம் வைக்க முடியல. கொரோனா வந்துச்சு, பொருளாதார நெருக்கடி வந்துச்சு, கண்ட கண்டவெல்லாம் கேள்வி கேட்டான், ஈத்தோக்கா முடிஞ்சாலு. இன்னைக்கு இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ்ல ஒரு ஆளுநர் செந்தில் தொண்டமான் கிழக்கு மாகாணத்துல கேட்டு பாருங்க. இன்னைக்கு ஒரு தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த அமைச்சு மலையகத்துல இன்னைக்கு பலமான தொழிற்சங்கம் நடந்துட்டு இருக்கு. ஆனா பேசுறதுக்கு ஆயிரத்தி எட்டு பேர் வரும். அன்னைக்கு வந்து சில பேர் சொன்னாங்க, அன்னைக்கு சில பேர் சொன்னாங்க, ஜீவன் தொண்டமான் முப்பது நாள் சொன்னாரு, முப்பது நாள் சம்பள நிலைய சபையை கூட்டணும், ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சொன்னோம், சொன்னதை செஞ்சிருக்கோம். எவ்வளவு முடியாது சொல்ல முடியும். நாலு வருஷமா பல்வேறு அவமானங்களை சந்திச்சிருக்கோம், பல்வேறு பிரச்சனைகளை சந்திச்சிருக்கோம். ரோட்ல போகும்போது பயந்தவெல்லாம் கை நீட்டி பேசலாம். இன்னைக்கு நான் பார்க்கட்டும் இந்த திருவிழாவை, இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் யாரும் தெரியட்டும். ஏன்னா இன்னைக்கு இன்னைக்கு எல்லாருக்குமே ஒரு பயம் வரட்டும். அத தேயிலை தோட்டத்துக்குள்ளார நிக்கிற என்னோட அன்பார்ந்த மக்களுக்கு நான் என்னோட நன்றியை சொல்றேன். கஷ்டப்பட்டு காலையில அஞ்சு மணில இருந்து வந்த மக்களுக்கு என்னோட நன்றியை சொல்றேன்.
இன்னைக்கு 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 ரெண்டே ரெண்டு விஷயம் தான் சொல்றேன். ஒண்ணு, சொன்ன மாதிரி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சொன்னதை எடுத்தோம். ரெண்டாவது, நம்ம மக்களுக்கு ஆயிரத்தி எட்டு பிரச்சனை போயிட்டு இருக்கு. இன்னைக்கு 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 நம்ம மக்களுக்கு ஆயிரத்தி எட்டு பிரச்சனைகள் இருக்கு. ஆனா ஒரே ஒரு தீர்வு, நம்ம வந்து ஒரு நிலம் உரிமையற்ற சமூகமா இருக்கும். நம்மளுக்கு காணி உரிமை இந்த மாசம் இறுதியில கட்டாயம் கிடைக்கும். அது எல்லாரும் மனசுல வச்சுக்கோங்க. சௌமிய பூமி என்கிற திட்டம் மே இருபத்தி ஒன்பதாவது அமரர் ஆறுமுக தொண்டமான் ஐயா தலைமையில் நமக்கு கிடைக்கும். இறுதியாக நாலு வருஷம் ஏன் அடையாளம் என்னன்னு நான் தேடிட்டு இருந்தேன். நான் அரசியல் எப்படி செய்யணும்? ஆறுமுக தொண்டமான் மாதிரி செய்யணுமா? சௌமியமூர்த்தி தொண்டமான் மாதிரி செய்யணுமா? செந்தில் தொண்டமான் அவர்கள் மாதிரி செய்யணுமா? கட்சியில இருக்க ஏறிய தலைமைத்துவத்துல இருந்து அரசியல் பழகிருக்கு. ஆனா எனக்கு இன்னைக்கு இந்த கூட்டத்தை பார்த்தோட ஒரு வெறி வந்திருக்கு. ஒரே ஒரு விஷயம் எனக்கு தெரிஞ்சிருக்கு, என்னோட பேர் ஆறுமுகம் ஜீவன் தொண்டமான். கட்டாயம் மக்களுக்கு ஒரு விடிவு பிறக்கும், அது எங்களால் தான் பிறக்கும். ஆகவே இங்க வருகை தந்திருக்க என்னோட சொந்தங்கள் அனைவருக்கும் என்னோட நன்றியை கூறி, அன்பார்ந்த சொந்தங்களுக்கு என்னோட நன்றியை கூறி விடை பெறுகிறேன். வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளத்தோட உங்களை சந்திக்கிறோம். உங்களுக்கு தெரியும், இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ்னா சொன்னதை மட்டும்தான் செய்யும், செய்யறதை மட்டும்தான் சொல்லுவோம். அதுதான் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ். நம்மளோட மறைந்த தலைவர் சௌமியமூர்த்தி தொண்டமானையா, மறைந்த தலைவர் ஆறுமுக தொண்டமானையா நம்மளுக்கு கற்பிச்சது அதுதான். எதிர்காலத்திலையும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் சொல்றதை மட்டும்தான் செய்யும், செய்யறதை மட்டும்தான் சொல்லுவோம். இன்னைக்கு நிறைய பேரு காங்கிரஸ் என்ன செஞ்சுச்சு, உங்களை கேள்வி கேட்கறதுக்கு இந்த நாட்டுல உரிமை வாங்கி கொடுத்ததே காங்கிரஸ் தான். அதுதான் முதல்ல காங்கிரஸ் செஞ்சுச்சு. அடுத்து யாரு கேட்டாலும் கம்பெனிக்கு ஆதரவா காங்கிரஸ குறை சொல்றது மீடியால மீடியால இது ஒரு நல்ல பழக்கமா இருக்குது. யாரு காசு கொடுக்கறான் கொடுக்க மாட்டேங்கிறானோ அவனுக்கு எதிராக ஒரு போராட்டம் கூட செய்ய மாட்டான். ஆனா யாருக்காண்டி மக்கள் போராடி முன்னே நின்று இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் செய்தோ அவங்களுக்கு எதிராக இல்லாத கதையும் சொல்லுவாங்க. இது புது ஃபேஷன் ஆயிடுச்சு. அதுக்கு தான் இன்னைக்கு இந்த கூட்டம் பதில். இலங்கை தொழிலாளர் காங்கிரஸால மாத்திரம்தான் இலங்கையில மூணு நாளுல இவ்வளவு பெரிய கூட்டத்தை கொண்டாட முடியும்.
வெறும் மூணே நாள்ல இந்த கூட்டத்தை நம்ம கொண்டாந்துருக்கோம். மற்றதெல்லாம் மாச கணக்கா உட்காந்து நோட் புக்கை போட்டு பிளான் பண்ணிட்டு இருக்கிறான், எங்க செய்யறது. ஆனா இலங்கை தொழிலாளர் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் அந்த கட்டமைப்பை நம்மளோட தலைவர்கள் ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. சௌமியமூர்த்தி தொண்டமனையா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல பாராளுமன்றத்திலிருந்து அவர் சட்டம், குடியுரிமை சட்டம் வந்தபோது உரிமைகளற்ற சமுதாயமா அனாதைகளா இந்த நாட்டுல நம்ம இருந்தோம். அந்த மகான் முன்னின்று படிப்படி படிப்படியா தொழிலாளர்களோட தொழிற்சங்க பலத்தை வச்சு இன்னைக்கு இந்த நாட்டுல வாழ்ற அனைத்து சமுதாயத்துக்கும் சமமா நம்மளை இன்னைக்கு தலை நிமிர்ந்து நிக்க வச்சிருக்கிறாங்க. நிறைய பேர் வரலாறு மறந்துடுறாங்க. இதனால வடகிழக்குல இந்த இடத்துல அந்த நேரம் நமக்கு உதவி செஞ்சவங்களை நம்ம மறக்க முடியாது. தந்தை செல்வா, தமிழரசு கட்சியோட தலைவர், கட்சி இரண்டா பொளந்து மலைய மக்களுக்காண்டி அவர் வந்து நின்னார் சௌமியமூர்த்தி தொண்டமானையோட. அப்படிதான் ஒவ்வொருத்தரும் தியாகம் பண்ணி இன்னைக்கு இந்த சமுதாயத்துல நம்ம இன்னைக்கு பெற்றிருக்கிறோம் குடியுரிமை, வாக்குரிமை. அதை தொடர்ந்து மறைந்த தலைவர் ஆறுமுக தொண்டமானையா கையில நம்மளோட சௌமியமூர்த்தி தொண்டமானையா பொறுப்புகளை கொடுத்திருந்தாரு. அந்த பொறுப்புகள் அனைத்தையும் ஐயாவால முழுமையாக சம்பள பிரச்சனையை முடிக்கிறதுக்குள்ள ஐயா நம்மளை விட்டு சென்றிருந்தாலும் மறைந்த தலைவர் ஆறுமுக தொண்டமனையா சௌமியமூர்த்தி தொண்டமனையா போலவே இன்னொரு லட்சியத்து மூலியமாக மக்களின் கொள்கையை வெற்றி பெறணும்னு சொல்லி மக்களோட உரிமைகளை நிலைநாட்டணும்னு சொல்லி இன்னைக்கு பெற்று கொடுத்திருந்தாரு இந்த நம்மளோட குடிமையை குடியுரிமையை. அதனால இன்னைக்கு கேள்வி கேட்கிறோம், காங்கிரஸ் என்ன பண்ணுச்சு, காங்கிரஸ் என்ன பண்ணுச்சு? நீங்க கேட்கிற கேள்வி ஒவ்வொன்றும் உங்களோட தாத்தா பாட்டிய கேள்வி கேட்கிற மாதிரி, உங்களோட ஐயாவை கேள்வி கேட்கிற மாதிரி, அவங்க எல்லாம் சேர்ந்து என்ன காங்கிரஸுக்கு பண்ணுச்சோ அதே தான் காங்கிரஸ் பண்ணிருக்கு. இன்னைக்கு இந்த சம்பள உயர்வு எடுத்துக்கங்க, காங்கிரஸ் வாங்கி கொடுக்காதுன்னு சொல்லி பட்டாசு போட நிறைய பேர் இருந்தா. ஆனா காங்கிரஸ் இன்னைக்கு கடுமையான இது சாதாரண இது கிடையாது. கௌரவ அமைச்சர் ஜீவன் தொண்டமான் அவர்கள் கேபினெட்ல முடிஞ்ச அளவு அழுத்தம் கொடுத்தாரு மனுஷன் நாணயக்கார அமைச்சர் அவர்களுக்கும் அரசாங்கத்துக்கும். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ரமேஸ்வரன் அவர்கள் பாராளுமன்றத்திலையும் மற்றும் அது சம்பந்தப்பட்ட அமைச்சரையும் முழுமையாக முன்னின்று இந்த சம்பளத்தை கொண்டாடணும்னு பாடுபட்டார். இங்க இருக்கும் பிரதி தலைவர்களான அன்சியா சிவராஜ் அம்மை அம்மையாரும் கணபதி கனகராஜ் அவர்களும் வாழ்வாதாரத்தை கணக்கீடு பண்றதுல முன்னின்று செயல்பட்டாங்க. இங்கிருந்த பிரதி பிரதி தவிசாளர் உம் அதே மாதிரி இங்க இருந்த மாரிமுத்து, நம்மளோட சிரேஷ்ட ஆலோசகர் மாரிமுத்து அவர்களும் சென்று பல தடவை பேச்சுவார்த்தைகள் முன்னெடுத்திருந்தாங்க. அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு காலப்பகுதியிலையும் அடுத்தடுத்து இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் இருக்க பொது பிரதி செயலாளர், இலங்கை தொழிலாளர் காங்கிரஸோட உப தலைவர்கள் அனைவரும் ஒன்று தின்று அடுத்தடுத்தடுத்து முன்னெடுத்தாங்க இந்த வேலை திட்டத்தை. பொதுவா இலங்கை தொழிலாளர் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் நம்ம கடந்த காலங்கள்ல மலைய மக்கள் என்ன இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ், இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ்னா மலைய மக்கள். அர்ஜுன் அவனுக்கு பேசணும்னா அடுத்த ஸ்டேஜ்ல ஏத்தி விட சொல்லு. அர்ஜுன் அவனுக்கு பேசணும்னா அவனை கூப்பிட தம்பிய பேசணும்னா அடுத்த மைக்கை கொடுக்க பேசலாம்னு சொல்லு. அப்ப உங்களோட ஆர்வம் புரியுது. ஆனா இந்த கட்சிக்கு ஒரு கட்டுப்பாடும் இருக்குது, ஒரு கொள்கையும் இருக்குது. ஒரு கட்டுப்பாடு மிக்க ஒரு கட்சிங்கிற முறையில நீங்க கட்சியோட கட்டுப்பாடை மீறாமல் இந்த கூட்டத்தை நீங்க கேட்பீங்க நான் எதிர்பார்க்கிறேன். அது மட்டும் இல்லாம பொதுவா இன்னைக்கு பல மேதின கூட்டங்கள் பல கட்சிகளால நடத்தப்படலை. நான் வரும்போது பார்த்துட்டு இருந்தேன், பதுளை மாவட்டத்துல இருந்து வரும்போது பார்த்துட்டு இருந்தேன், இலங்கை தொழிலாளர் காங்கிரஸோட போஸ்டர் கூட நிறைய பேர் இடத்துல கிழிச்சு வச்சிருக்காங்க. அட என்னையா போஸ்டரை பார்த்தவங்க உங்களுக்கு பயமா இருக்குது, காங்கிரஸ பார்த்து பயம் இருக்குது, காங்கிரஸோட போஸ்டரும் பார்த்தா பயமா இருக்குது. இதுதான் எனக்கு புதுசா இருக்குது. காங்கிரஸ் போஸ்டரை பார்த்து பயங்கரங்கிற பார்த்தா. காங்கிரஸ் சம்பளம் வாங்குறதுக்கு பல முயற்சிகள் எடுக்கும் போது பல அமைச்சுகள், சாரி பல தொழிற்சங்கங்கள், பல சமூக அமைப்புகள் உதவி செஞ்சாங்க. இந்த நேரத்தில் அவங்களுக்கும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் சார்பா எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் அது மட்டும் இல்லாம அது மட்டும் இல்லாம எதிர்காலங்கள்ல இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் முன் வச்ச கால என்னைக்கும் பின் வைக்காது. இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் அடுத்த சம்பள பிரச்சனை இந்த இது இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தான் பேசும், அடுத்த சம்பள பிரச்சனை இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் பேசும், அதுக்கு அடுத்ததும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தான் பேசும். என்னைக்கும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் மட்டும் தான் பேசும். மற்ற வேலை பேப்பர்லயும் டிவிலையும் ரேடியோல மட்டும் தான் பேசுவாங்க.